அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே எங்கள் இந்நேர வணக்கங்கள்.
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் ஒரு அலுவலாக வந்திருந்தாங்களா. அப்போ எங்கே பார்த்தாலுமே Keells Keells தான் இப்போ ரெண்டிங்கில் வந்து போய் கொண்டிருக்கு. அப்போ அதே மாதிரி நாங்கள் பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தான் கீல்ஸுக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறீங்கள். அதோட எங்களோட சேனலுக்கு யாராவது வந்திருந்தா புதுசாக என்ன செய்யணும்?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு காணொலி நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய.
ஓகே, உள்ள போய் பொருட்களோட விலை என்னன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இருக்கு? எல்லாமே ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சு. இது ஓட்ஸ் இருந்திருக்குது.
எல்லாம் முடிஞ்சு.
நல்ல மலிவனுடைய இருக்கு.
இப்போ நாங்கள் இன்றைக்கு
பார்த்தீங்கன்னு சொன்னா வெஜிடபிள்ஸ்.
இந்தியாவில் வெஜிடபிள் வாழைக்காய், முருங்கங்காய், வெண்டிக்காய் இருக்குது, வாழைக்காய் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வந்திருக்காங்க பாருங்க.
பொடி தேசி.
பொடி தேசி தேங்காய் இருக்குது. தேங்காய் பார்த்தீங்கன்னா
தேங்காய் விலை 204 ரூபா.
204 ரூபா தேங்காய். இதில் பச்சை மிளகாய் 150 ரூபா.
100 கிராம் 38 ரூபா.
என்ன கிராம் கணக்குல போட்டாதான்
கணக்கு காசு
காசு வராதுன்னு யோசிச்சு எடுப்பாங்கன்றதுக்காக கிராம் கணக்குல போட்டு.
அது இனி பிஞ்சு இல்லையா?
எப்படி எடுத்தது நல்ல.
சரி, கொய்யாப்பழம் வாங்கியிருக்கீங்க என்ன?
கொய்யாப்பழம் வாங்கிருக்கிற 100 கிராம் 38 ரூபா.
ஓகே, இதால் பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டங்கள் இருக்குது.
எல்லாமே 100 கிராம் தான் விலை எல்லாமே
அதில் பாருங்க.
இது 100 கிராம்.
ஓ.
இப்படியே 100 கிராம்.
100 கிராமா?
பேக் 100 கிராம்.
பேக்கோடு.
100 கிராம் 92.
உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே இருக்கு. சரியாம இருக்கு.
சரியாம இருக்கு.
நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா.
இதால பேக்கரி ஐட்டம் இருக்கு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம் எல்லாமே இருக்கு. பசிக்கு வாங்கி சாப்பிடலாம்.
எல்லாமே இருக்கு.
உடனே வாங்கி அப்படி சாப்பிட்டு கொண்டே பார்க்கலாம்.
இது பழமா இல்லை பிஞ்சா?
இது பொலசல் பிஞ்சு.
சமைக்கிறது.
பிஞ்சு காய்.
பிஞ்சுக்காய், வாழைப்பத்தி.
வாங்க பாருங்க.
எல்லா மரக்கறியும் இருக்கு. எல்லாமே இருக்கு. முள்ளி.
உடனே உடனே போல ஏன்னா
முள்ளி இருக்கு. இது இது என்ன காய் இது?
இது பீக்கங்க.
பீக்கங்க, புடலங்காய், கராட், பீட்ரூட் எல்லாமே இருக்கு. பழம் நல்ல இருக்கு. வேற மாம்பழம் இருக்கு.
இது அவக்காய்.
அவக்கோடா. இந்த ஆலயம் வந்து ஃபுல்லாக ஜூஸ் ஐட்டம், சோடா ஐட்டம் எல்லாமே இருக்கு. மிளகாய்.
இது இந்த குடமிளகாய். நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். இன்றைக்கு தான் நான் பார்க்குறேன். இதுக்கு இது உள்ளுக்கு
பெரிய குடமிளகான்னு பார்த்தீங்க. நான் படத்தில்
நான் இன்றைக்கு தான் முதல் முதல் பார்த்தே இருக்கிறேன். இது எப்படி பெருசா? என்ன கலர் இருக்கிற?
ஒரு கலர் எடுங்க. இன்னைக்கு இதுல கறி சிக்கனுக்கு போடுறது.
ஓ, சிக்கன் முட்டை
ஆ
சிக்கனுக்கு போட்டு பிரட்டி
எல்லாமே இந்த இதுக்குள்ள போட்டு வச்சிருக்கு, நல்லா இருக்கு. இங்க கோவா, சிவப்பு கோவா, சிவப்பு கோவா.
இது கோவா. கோவா கலரை பாருங்க. நான் இன்றே தான் கண்டுக்கிறேன் கோவா.
இது இது சலாட் இல்லையா?
கோவா
இது
இல்ல, இது கோவா தான்.
கோவா தான்.
கோவா. இது என்னன்னு சொல்ற? இது என்னன்னு
இல்ல, இது சலாட்.
சராத்தி
சலாட் இல்ல,
அப்படியே இருக்கு தனி. நாங்க முதல்ல அது பிரிச்சு பிரிச்சு எல்லாம் இருக்கிறது. அதால
தனியாக சாப்பிடலாம்.
இது என்னன்னு சொல்ற?
இது
இது என்ன? ப்ரோக்கோலியா?
காலிஃப்ளவர்.
Broccoli, broccoli.
இதுதான் காலிஃப்ளவர். என்ன
காலிஃப்ளவர்.
ஆனா பாருங்க, எல்லாமே 100 கிராம் இந்த விலை தான் இருக்குது தெரியுமா?
என்னன்னு சொன்னால் முழு விலையை போட்டால் ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
வெள்ளை
100 கிராம் அப்படி விலையில போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க.
வெள்ளை
இதில் ஃபுல்லாகவே ஜூஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது.
வெள்ளை. இங்க இதுல
இதுதான் ஃப்ரெஷ் ஜூஸ். இதில் கீரை வகை இருக்குது, கொத்தமல்லி.
இங்க பாருங்க, முள்ளகட்டின பயர்
இது நான் மரவள்ளியில தான் மரவள்ளியில.
பயறு பாருங்க, ஓடோட கூட இவ்வளவு பேக் பண்ணி நல்லா
ஆ இது என்ன செய்ய? இது இது என்ன என்ன அகத்தி. ம் ஒரு என்ன வாங்கியிருக்கீங்க?
ஸ்பின்னர் இருக்கு. விலை குறைய 300.
விலை குறைவா போட்டோடியா எல்லாமே முடிஞ்சு.
மிளகுறைய போட்டபடியே எல்லாம் முடிஞ்சது பார்த்தீங்களா? இந்த
இது நாங்களே விருப்பமானதை நாங்களே எடுத்து குடிச்சோண்டு போறோம்.
விலையில பாருங்க.
என்ன
அதை விட்டு ஆட்டோவில் ஆட்டோ இது வந்து பெரிய ஆட்டோ.
ஓட்டோல இருந்து குடிக்கலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது பாருங்க. முட்டை, ஜாம், ஜாம் போத்தெல்லாம் வந்து 655 ரூபா.
இதுல நல்லா இருக்கு.
எல்லா வெரைட்டியான ஜாமுகளும் இருக்குது.
இறைச்சி
அதோட முட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரே வந்து 590 ரூபா. சரி சொல்லுங்க.
இங்க பாத்தீங்கன்னா முழு முழு சிக்கன் எல்லாம் இருக்குது.
ரூபாய்க்கு சிக்கனை பார்த்தோன்னா ஆசை வந்துச்சு. இன்றைக்கு வந்து சாப்பிட சாப்பிட மாட்டீங்க.
இப்படி சாப்பிட இயலாதே. கவுத்தி கவுத்தி
இன்றைக்கு வந்து சாப்பிட இல்லாத. ஓகே, இது வந்து ஃபுல்லாகவே சிக்கன் ஐட்டம் தான் இருக்கு.
எல்லாம் சிக்கன். ஏதோ சீஸ் போட்டு செய்திருக்கு. எல்லாமே இருக்கு சாப்பாடு பாத்தீங்களா?
இடியப்பத்தை பாருங்க. வெள்ளை வெள்ளை இடியப்பம், கருத்த இடியப்பம்.
இடியப்பம். இடியப்பம் இருக்குது.
சோறு, கிழங்கு,
கடலை, பால் சோறு.
சொதி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது. பருப்பு கறியில இருந்து எல்லாமே இருக்குது. எங்களுடைய தேசிய கறி பருப்பு அது.
சாப்பிடுறோம் ஒரு பசிக்கு.
இதால பனிஸ்.
ஏன்னா மண் எல்லாமே இருக்கு.
பனிஸ் இருக்குது. பேக்கெட் பனிஸ்.
இது வந்து
இதால பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது.
டேஸ்டியா எல்லாம் வாங்கலாம். ரோல்ஸ்.
நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அவ்வளோ. இன்னும் வாங்கணும். ஓ, நான் அங்கால போய் பார்ப்போம். சரி, நான் இங்கால போய் பார்ப்போம் போய்.
வாங்க, சாப்பாடு.
இங்கால நட்ஸ் ஐட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பாருங்க உங்கால.
சூடாக்கி அவன் என்ன?
இப்போ நாங்கள் வேணும் நிறைய ஜாமான் எடுக்கணும். நாங்கள் வந்து எங்களுக்கு காணாத. அப்போ இதுதான் சரி, இப்படி வேண்டி வச்சு கொண்டு தள்ளி கொண்டு போகலாம். எங்கே வெளிநாட்டுக்கு எங்கே பயணமா? ஆ, என்ன வாங்குறீங்க?
ஓகே ஓகே, பில் போடணும்.
பில் போட்டால் தான் தெரியுங்க. என்னென்ன ஐஸ்கிரீம்? ஐஸ்கிரீம் எல்லா
சிக்கன். ஐயோ வேண்டாம்.
சிக்கன் பீஸ்.
எல்லாம் சிக்கன் தான்.
ம், எல்லாம் சிக்கன். என்ன வாங்குறீங்க?
ரொட்டி.
கிழங்கு ரொட்டி.
மரக்கறி எல்லாமே கூட மச்சம் தான் இருக்கு.
கிழங்கு ரொட்டி.
சரி, ஓகே.
என்ன ரோவி காணுமோ? வாங்கிட்டீங்களோ? ஓகே. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சோளம் சோயாமா அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்படியே நாங்கள் போய் பார்த்து கொண்டு போவோம். அதே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது. இந்தியாவில் பட்டர் ஐட்டங்கள் இருக்குது. மில்க் இருக்குது. மில்க் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இந்தியாவில் ஹேங்கர் எல்லாமே இருக்குது. இந்தியாவில் சாக்லேட், பிஸ்கெட் ஐட்டம் ஃபுல்லாகவே.
இங்கால கேக் ஐட்டங்கள், டொவி ஐட்டம், அல்வா, எள்ளு எள்ளு உருண்டை, இது இப்படி இருக்குது. எல்லாம் டொவி ஐட்டங்கள் ஃபுல்லாக. இது வந்து எல்லாம் முடிஞ்சுது. என்னன்னு சொன்னால் விலை குறைய போல அதனால முடிஞ்சுது. ஆ சாக்லேட்டு, இந்தால கடலை, கச்சான் இப்படி இருக்குது. ரூபி சாமான் பண்ணி தள்ளி கொண்டு வாரான். என்ன வாங்கியாச்சா?
இன்னும் வேண்டும் எங்களை கூடன்றவே இல்லை.
வார சிப்ஸ் ஐட்டம், பொட்டேட்டோ, தண்ணி போத்தல் இப்படி எல்லாம் இருக்குது. அங்காலையும் போய் பார்ப்போம். அதில் தயிர், அதில் சோடா, ஃபுல்லாகவே ஜூஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரேஞ்ச் ஜூஸ், இந்த சோடா, ஃபுல்லாகவே இந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது. மேங்கோ அதில் எல்லாமே இருக்குது. நல்ல கருவாட்டு ஐட்டங்கள் இருக்குது. நெஸ்லி கருவாடு எல்லாமே இருக்குங்க. சோஸ் ஐட்டங்கள், மற்ற தூள் ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு. மல்லி,
நாலு பேக்கெட்.
இங்காலையும் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் எல்லாம் அப்படியானது அப்படி இருக்குது. இங்கே நூடுல்ஸ் இருக்குது. மக்ருனி, இது வந்து என்னன்னு தெரியல. இது ரிங்காம் எல்லாம் புதுசு புதுசாக எல்லாம் இருக்குது நிறைய. அப்படியே போய் பார்த்து கொண்டாங்க. அன்றைக்கி போகும். இங்கே ஒயில் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ஒயில் இதுதான் மரக்கறி ஒயில்.
ஷம்போ லவங்கம்.
ஷாம்பு இந்த அளவு இருக்க இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தேவையான எல்லாமே இருக்குது. வீடு க்ளீன் பண்ணுறது, உடுப்பு ஹார்பிக் இருக்குது, வீடு க்ளீன் பண்ணுறது எல்லாமே இருக்குது.
இப்படி பார்த்து கொண்டு இந்த போவோம் பாருங்க, இப்படி பார்ப்போம். அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு போவோம். இதால் வந்து ஷாம்பு ஐட்டம் இருக்குது, ரோஸ் ஷாம்பு எல்லாமே இருக்குது. க்ரீம் ஐட்டம், ஷாம்பு ஐட்டம். பார்ப்போம். இஞ்சாலையும் பார்ப்போம். இஞ்சால வந்து பேபி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது, குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான சாமான். இந்தால வந்து பேர்த்டேக்குரிய அந்த இது காட்டு அல்லது இப்போ குழந்தை பிள்ளைகளுக்குரிய பென்சில், புத்தகங்கள், கொப்பி. இந்த ஃபார்மசி இருக்குது. இது வந்து ஃபார்மசி. ஓகே, இந்த கவுண்டர் இதில் வந்து பில்லை போட்டு போய் சாமானை பண்ணி வந்து பில்லை போட்டு போக வேண்டிய அந்த சென்டர் ஆகி வெளியில். ஓகே, சரியா, நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிப்போம். எல்லாம் வாங்கியாச்சு. ஆ சாரி, ரூபி வந்து சாமான் வாங்கியாச்சு போல இருக்கு. ரூபி பெரிய வண்டியில் தள்ளி கொண்டு வாரா.